வணக்கம். லோக்சபா தேர்தல் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளில் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு? வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள். அடித்து நொறுக்கும் திமுக ஏறத்தாழ 14 தொகுதிகளில் கடுமையான இழுபறி. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. அதன்படி முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பாஜகவுடன் கூட்டணி சேராமல் அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. அதேபோல் அதிமுகவுடன் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நிமிடத்தில் பாஜகவுடன் கைகோர்த்தது பாமக. மிக முக்கியமாக தென் சென்னையில் ஜெயவர்தன், கள்ளக்குறிச்சியில் குமரகுருவை தவிர எஞ்சிய 31 பேரும் அதிமுகவில் புதுமுகமாக இருப்பது என்பது அக்கட்சிக்கு பலவீனமான அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் களத்தில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்ற தலைப்பில் அங்குசம் செய்திகள் சார்பில் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இதில் 14 தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி கன்னியாகுமரி தொகுதியில் Congress கட்சி வேட்பாளர் விஜயவசந்த் மற்றும் பாஜகவின் பொன் ராதாகிருஷ்ணன் இடையே கடுமையான போட்டி நிலவி வருவதாக கூறப்படுகிறது. அடுத்தபடியாக தென்காசி தொகுதியில் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் மிக எளிமையாக வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. தேனி தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுவார் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து சிவகங்கை தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் Congress கட்சி வேட்பாளரான கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு திமுகவில் மட்டுமல்லாது Congress கட்சிக்குள்ளும் கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. அந்த வகையில் சிவகங்கை தொகுதியில் Congress கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. அடுத்து நாகப்பட்டினம் தொகுதியில் திமுக கூட்டணியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எளிதாக வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் தொகுதியில் பாஜகவின் ஆளுமைமிக்க வேட்பாளர் களமிறங்கிய போதிலும் அங்கு பாஜகவிற்கு மூன்றாவது இடமே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவும் என்றும், இருப்பினும் சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு சற்று கூடுதலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் Congress கட்சியின் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. குறிப்பாக தற்போதைய நிலவரப்படி பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சற்று கூடுதலான வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் கனிமொழி அவர்கள் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து விருதுநகர் தொகுதியில் 2 நட்சத்திர வேட்பாளர்களை கொண்ட தொகுதி என்ற போதிலும் திமுக கூட்டணியில் Congress எளிதாக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து மதுரை தொகுதியில் கடுமையான இழுபறி இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் முரசொலி அவர்கள் மிக எளிமையாக வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மயிலாடுதுறையில் Congress கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே கடுமையான இழுபறி நிலவி வருகிறது.
அடுத்து
அடுத்து பாமகவிற்கு செல்வாக்கு நிறைந்த தொகுதியான கடலூர் தொகுதியில் Congress கட்சி வெற்றி பெறும் என்றும் பாமக இரண்டாவது இடத்தை தக்க வைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அடுத்து
அடுத்து திருவண்ணாமலை தொகுதியில் திமுக வேட்பாளர் அண்ணாதுரை அவர்கள் எளிமையாக வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டுள்ளது.
அடுத்து
அடுத்து கிருஷ்ணகிரி தொகுதியில் Congress வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது.
அடுத்து
அடுத்து அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் பாமக வேட்பாளர் கே பாலு அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக எளிமையாக வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து
அடுத்து தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரை 3 நட்சத்திர வேட்பாளர்களை கொண்ட தொகுதி.
இருப்பினும்
அங்கு திமுகவின் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்று கணிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக திருவள்ளூர் தொகுதியில் முன்னாள் IAS அதிகாரி என்ற அடையாளத்தோடு களமிறங்கும் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு எளிதான வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக தருமபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ மணி அவர்களுக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது.
அங்கே
அங்கே பாமகவின் சௌமியா அன்புமணி அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் அவர்கள் களமிறங்கும் வேலூர் தொகுதியில் போலவே பார்டர் லைனில் தப்பிப்பார் என்று கூறப்பட்டுள்ளது.
சென்ற முறை அதாவது
அதாவது வேலூர் தொகுதியில் கடுமையான இழுபறி இருந்தாலும் திமுக வேட்பாளர் கதிரானந்த் அவர்களுக்கு சற்று வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக
அடுத்தபடியாக காஞ்சிபுரம் தொகுதியில் சிக்கலின்றி திமுக வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேபோல்
அதேபோல் மத்திய சென்னை தொகுதியிலும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களது வெற்றி உறுதியாகிவிட்டதாக கூறப்படுகிறது.
அடுத்து
அடுத்து வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்று கூறப்பட்டுள்ளது.
இறுதியாக
இறுதியாக புதுச்சேரி தொகுதியில் எப்போதும் போல Congress கட்சி வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் 4ஆம் இடத்திற்கு அதிமுக தள்ளப்படும் என்றும் Congress இடையே கடுமையான போட்டி நிலவும் என்றும் இருப்பினும் Congress கட்சிக்கே வெற்றி வாய்ப்பு சற்று கூடுதலாக இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
பாஜக மொத்தத்தில்
மொத்தத்தில் தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி நிலவும் நிலையில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் நிலையில்தான் உள்ளது என்று கணிக்கப்பட்டுள்ளது.
பெரும்பாலான
பெரும்பாலான இடங்களில் அதிமுக இரண்டாவது இடத்தையும் குறிப்பிட்ட சில இடங்களில் பாஜக இரண்டாவது இடத்தையும் பிடிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைந்திருக்கின்றன.
அத்துடன்
அத்துடன் அங்குசம் செய்தியின் கருத்து கணிப்பின்படி மூன்றாவது இடத்தை பொறுத்தவரையில் பாஜகவோடு நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் மல்லு கட்டும் நிலை இருப்பதையும் உணர முடிகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இறுதியாக மக்கள் தீர்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியாக